Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு பகவத்கீதையில நம்ம பார்க்க இருக்கின்ற ஸ்லோகம் அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருட்சுருக்கம், பதம் 61. 61ல ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். அதாவது இந்த புலன்கள் பத்தி தான் நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த புலன்களை கட்டுப்படுத்துவது பத்தி பகவான் இந்த பகுதியில சொல்கிறார். அப்போ இந்த புலன்களை கட்டுப்படுத்துவதற்கு, புலன்களை வெளிப்படுத்துவதற்கு பகவான் என்ன உறுதியாக சொல்றார் அப்படின்னா, இந்த புலன்களுக்கு உயர்ந்த சுவையை தர வேண்டும். அதாவது பகவானுடைய தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும், பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். ஒவ்வொரு புலன்களையும் பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தினோம்னா புலன்களை எளிமையாக கட்டுப்படுத்தி விடலாம், வழிப்படுத்தி விடலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்துருக்கோம் ஏற்கனவே. இப்போ அதற்கு உதாரணங்கள் பார்க்கணும் இல்லையா? உதாரணங்கள் இருந்தது அப்படின்னா ரொம்ப நம்ம இந்த பக்தி சேவையை தொடர்வதற்கு உற்சாகமாகவும் இருக்கும். ஏன்னா இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியும் போது, அதுவும் சாஸ்திரங்களிலே வழங்கப்பட்டிருக்கின்ற உதாரணங்கள் அதிகாரப்பூர்வமானது. அப்படி ஒரு உதாரணத்தை நாம் இன்றைக்கு பார்ப்போம். நான் முதல்ல அந்த ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். அதனுடைய ஸ்லோகமும் மொழிபெயர்ப்பும் நான் வாசிக்கிறேன். அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருட் சுருக்கம், பதம் 61. தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹ வசேஹி யஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா.
மொழிபெயர்ப்பு: புலன்களை அடக்கி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தனது உணர்வை என்னில் நிறுத்துபவன் நிலைத்த அறிவுடையவன் என்று அறியப்படுகின்றான். இதுதான் மொழிபெயர்ப்பு. அதாவது பகவான் இங்கே என்ன சொல்றார் அப்படின்னா, இதுல ரெண்டு விஷயங்கள் இங்கே குறிப்பிடுகிறார். முதலிலே புலன்களை ஒருவர் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். இரண்டாவது, தனது உணர்வை பகவான் மேலே நிலைநிறுத்த வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்களை சொல்றார். இந்த ரெண்டு விஷயங்களை நம்ம பிரிக்க முடியாது. ஒருவர் புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும், பகவான் மேலே தனது உணர்வை நிலைநிறுத்த வேண்டும். இந்த ரெண்டு விஷயம். இதுல புலன்களை கட்டுப்படுத்துவது அப்படின்னு சொல்லி வரும்போது, பகவான் மேலே தனது உணர்வை நிலைநிறுத்துபவன் புலன்களை தானாக கட்டுப்படுத்தி விடுவான். அதனாலதான் சாஸ்திரங்களிலும் பகவான் இங்கே பகவத்கீதையில சொல்லுகின்ற வாக்கியங்களிலும் புலன்களை எளிமையாக கட்டுப்படுத்துவதற்கு, உறுதியாக நிலையாக கட்டுப்படுத்துவதற்கு ஒருவர் தனது புலன்களை பகவானுடைய சேவையிலே ஈடுபடுத்த வேண்டும், பகவானுடைய தொடர்பிலே ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா பகவானுடைய சேவையிலே புலன்களை ஈடுபடுத்தும் போது அந்த புலன்கள் தனது இயற்கையான நிலையிலே நிலை பெற்று விடுகின்றன. ஏன்னா இயற்கையான நிலை நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாம் பகவானுடைய நித்திய சேவகர்களாக இருந்தவர்கள் பகவானுடைய தொண்டில் ஈடுபடுவதுதான் நமது ஆதாரபூர்வமான இயற்கையான நிலை. அப்போ ஒருவர் தனது இயல்பான நிலையில இயற்கையான நிலையில இருக்கும்போது தானாக அவர்களுடைய அந்த நபருடைய புலன்களும் இயற்கையான நிலைக்கு வந்து விடுகின்றன. ரொம்ப கிளர்ச்சி அடையாது, சாந்தமாகின்றன, புலன்கள் திருப்தி அடைகின்றன. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில புலன்கள் தானா கட்டுப்பாட்டுக்கு வந்துடும், கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ஏன்னா கிளர்ச்சிங்கிறது இருக்காது. ஏன் அப்படின்னா அவர் தனது ஆதாரபூர்வமான நிலையில பகவானுடைய தொண்டிலே ஈடுபட்டிருக்கின்றார். மத்பரா அப்படிங்கிற வார்த்தை இங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. மத்பரா அப்படின்னா மிக உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பக்தர், பகவானுடைய தொண்டிலே ஈடுபட்டிருக்கின்ற பக்தரை குறிப்பிடுகிறது இந்த மத்பரா. அப்போ ஒருவர் தனது புலன்களை வெளிப்படுத்துவதற்கு, கட்டுப்படுத்துவதற்கு பகவானுடைய தொண்டிலே ஈடுபடுவது அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த முறை. பார்ப்பதற்கு சாதாரண முறை மாதிரி தெரிந்தாலும் இது மிக மிக சக்தி வாய்ந்த முறை.
அப்போ அப்படி நாம் நமக்கு முன்னால் இருந்த பக்தர்கள் எப்படி அந்த தங்களது புலன்களை பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தினாங்க அப்படின்னு சொல்லி நாம் தெரிந்து கொள்ளும் போது நமக்கு ஒரு ஆர்வம் பிறக்கிறது, நம்பிக்கை கிடைக்கிறது. அதனாலதான் ஆச்சாரியர்கள் இதுக்கு சரியான உதாரணங்கள் விளக்கம் கொடுத்திருக்காங்க. முக்கியமா ஸ்ரீல பிரபுபாதா இதனுடைய பொருளுரையில ஒரு அருமையான ஒரு பக்தருடைய உதாரணத்தை கொடுத்திருக்கார். யார் அந்த பக்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அம்பரீஷ் மகாராஜா. அம்பரீஷ் மகாராஜாவினுடைய உதாரணத்தை கொடுத்திருக்கார். அம்பரீஷ் மகாராஜாவினுடைய உதாரணம் ஸ்ரீமத் பாகவதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. யாரும் உருவாக்குன ஒரு கதையோ வரலாறோ கிடையாது. ஸ்ரீமத் பாகவதத்துல இந்த வரலாறு குறிப்பிடப்பட்டிருக்கு. அம்பரீஷ் மகாராஜா மிகப்பெரிய மன்னராக இருந்தாலும் மிகச்சிறந்த பக்தராகவும் திகழ்ந்தார். மிகச்சிறந்த பக்தராக இருந்தார். அவர் தனது கடமைகளை செவ்வனே செய்து வந்தாலும் மிக சிறப்பாக அவர் தனது பிரஜைகளுக்குரிய எல்லா தேவைகளை கவனித்தாலும் அவர் தனது சொந்த வாழ்க்கையில பகவானுடைய தொண்டிலே ஈடுபடுவதை அவர் என்றைக்குமே குறைத்ததில்லை. தனது சொந்த வாழ்க்கையில, தனது வாழ்க்கையில அவர் பகவானுடைய சேவையில எப்போதும் ஈடுபட்டு வந்தார். அதை உதாரணமாக மற்றவர்களுக்கும் எடுத்து கொடுத்தார். எப்படி ஒருவர் தனது வாழ்க்கையில பகவானுடைய சேவையில ஈடுபட்டு தனது புலன்களை பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அவர் உதாரண புருஷராக திகழ்ந்தார் அம்பரீஷ மகாராஜா. இப்போ அம்பரீஷ மகாராஜா பத்தி வர்ணிக்கப்படும் போது ஸ்ரீமத் பாகவதத்துல நல்ல அருமையான 3 பதங்கள் வர்ணிக்கிறது. சவை மனா கிருஷ்ண பதாரவிந்தையோர் வாச்சாம்சி வைகுண்ட குணான வர்ணனே கரோ ஹரேர் மந்திரமார்ஜனாதிஷு ஸ்ருதிம் சகாராச்சித சத் கதோதயே முகுந்த லிங்காலயே தர்ஷனே துஷோ தத்பிருத்திகாத்திர ஸ்பிருஷே அங்க சங்கமம் கிராணம் ச தத்பாத சரோஜ சௌரபே ஸ்ரீமத் துளசி ரசனாம் ததர்பதே பாதோ ஹரேர் க்ஷேத்திர பாதானுசர்ப்பணே க்ஷீரோ ரிஷிகேஷ பாதாபி வந்தனே காமம் ச தாஸ்யனது காம காமியா யத்தோத்தமஸ்லோக ஜனாசயாரதிஹி. இதுதான் பதங்கள். இது என்ன வர்ணிக்கிறது அப்படின்னா, அம்பரீஷ் மகாராஜா தனது ஒவ்வொரு புலனையும் எப்படி பகவானுடைய சேவையிலே பயன்படுத்தினார், இதை விளக்குகின்ற பதங்கள். ஒவ்வொரு புலனையும். இப்போ நிறைய பேர் இருக்கலாம், பக்தர்கள் இருக்கலாம். அவங்க என்ன செய்யலாம், பகவானுடைய நாமத்தை மட்டும் சொல்லலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, பகவானுடைய நாமத்தை சொல்லணும். பகவானுடைய நாமத்தை சொல்லுவாங்க, கேட்க. இல்லை சில பேர் இருக்கலாம், கோயிலுக்கு மட்டும் போவாங்க. கோயிலுக்கு மட்டும் போய் பகவானுடைய தரிசனத்தை பார்ப்பாங்க. சில பேர் இருப்பாங்க, எப்பயாவது ஒரு தடவை புனித ஸ்தலங்களுக்கு போவாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொருத்தர் ஏதாவது ஒரு புலன் ரெண்டு புலனை ஈடுபடுத்தலாம், அதுவும் எப்போதாவது. ஆனா நமது புலன்களை வெளிப்படுத்துவதற்கு நாம் யாரை உதாரணமாக கொள்ள வேண்டும் அப்படின்னா அம்பரீஷ் மகாராஜா மாதிரி. ஏன் அப்படின்னா அவர் எப்படி தனது புலன்களை பயன்படுத்தினார் அப்படின்னா, ஒவ்வொரு புலன்களையும் ஒவ்வொரு புலனையும் பகவானுடைய தொடர்பில் ஈடுபடுத்தினார். சவை மனஹ கிருஷ்ண பதார விந்தையோ அப்படின்னா அவர் தனது மனதை எப்போதுமே பகவானை நினைப்பதிலே, பகவானுடைய பாத கமலங்களை நினைப்பதிலே ஈடுபடுத்தினார். சவை மனஹ கிருஷ்ண பதார விந்தையோ வாச்சாம்சி வைகுண்ட குணானு வர்ணனே அப்படின்னு சொல்றார். அடுத்து வாச்சாம்சி வைகுண்ட குணானு வர்ணனே, அவருடைய வார்த்தைகளை எப்படி பயன்படுத்தினார் அப்படின்னா பகவானை புகழ்வதில், பகவானுடைய இருப்பிடத்தை, பகவானுடைய வைகுண்ட லோகங்களை, பகவானுடைய நாமம், ரூபம், குணங்கள், லீலைகள் இதை பற்றி பேசுவதிலே, இதை பற்றி வர்ணிப்பதிலே பயன்படுத்தினாராம் அம்பரீஷ் மகாராஜா. வாச்சாம்சி வைகுண்ட குணானு வர்ணனே. பிறகு தனது கைகளை எப்படி பயன்படுத்தினார் அப்படின்னா, கரோ ஹரேர் மந்திரம் ஆர்ஜனாதிஷு. மன்னராயிருக்கார், அவர்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்கறாங்க, எத்தனையோ பேர். ஆனா இருந்தாலும் இவர் என்ன செய்வார் அப்படின்னா, கோயிலுக்கு போய் கோயிலினுடைய தரையை தனது கைகள்னாலே சுத்தம் செய்வார். கரோ ஹரேர் மந்திரமார்ஜனாதிஷு. இந்த எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? ஆனா இவர் பண்ணினார். மன்னராக இருந்தும் கோயிலுக்கு போவார், கோயிலுக்கு போய் நல்ல பகவானை தரிசனம் பண்ணுவார். பிறகு கோயில் நட சாத்தின பிறகு இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இவரும் ஒரு பாத்திரத்தை எடுத்து ஒரு துணி எடுத்து துடைப்பமெல்லாம் எடுத்து துடைப்பார். எங்கெங்க குப்பைகள் இருக்கோ அழுக்குகள் இருக்கோ அங்கெல்லாம் போய் துடைப்பார். கரோ ஹரியர் மந்திரமார்ஜனாட்சு. பிறகு ஸ்ருதிம் சகாராச்சுத சத் கதோதயே. அடுத்து கைகள் இப்படி பயன்படுத்தினார் இல்லையா, பிறகு காதுகளை எப்படி பயன்படுத்தினார் அப்படின்னா, பகவானுடைய செய்திகளை கேட்பதற்கு, பகவானுடைய லீலைகளை கேட்பதற்கு பயன்படுத்தினார். பகவானுடைய நாமத்தை கேட்பதற்கு பயன்படுத்தினார்.
தனது வாய், தனது நாக்கை பகவானுடைய நாமத்தை சொல்றதுக்காக பயன்படுத்தினார். தனது காதுகளை பகவானுடைய நாமத்தை கேட்பதற்கு பயன்படுத்தினார். பிறகு முகுந்த லிங்காலய தர்ஷனே தசோ, முகுந்த லிங்காலய கண்களை எப்படி பயன்படுத்தினார் அப்படின்னா பகவானுடைய தரிசனத்தை பார்க்கறதுக்காக பயன்படுத்தினார். உண்மையிலேயே பகவானுடைய தரிசனத்தை பார்த்தோம்னா அவ்வளோ ஆத்ம திருப்தியா இருக்கும். பகவான் அவ்வளோ அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க, நல்லா பகவான் வீற்றிருப்பார். கோயில்கள்ல போய் தரிசனம் பார்த்தோம்னாலே ஒரு திருப்தி கிடைக்கும். வேற எங்க போய் என்ன விஷயங்களை பார்த்தாலும் எந்த திருப்தி கிடைக்காது. அப்ப கண்களை அப்படி பயன்படுத்தினார். தத் விருத்தி காத்திர ஸ்பிருஷே அங்க சங்கமம், தனது உடலை எப்படி பயன்படுத்தினார் முழுமையாக அப்படின்னா அடியார்களுக்கு சேவை செய்வதற்காக பயன்படுத்தினார். பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, அடியார்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு போய் சேவை செய்வார். தத் விருத்தி காத்திர ஸ்பிருஷே அங்க சங்கமம், அவங்களுக்கு சேவை செய்து அது மூலமாக இந்த உடலை பயன்படுத்தினார் அப்படின்னா. பிறகு கிராணம் ச தத்பாத சரோஜ சௌரபே, மூக்கு இருக்கு, மூக்கை எப்படி பயன்படுத்தினார் அப்படின்னா பகவானுக்கு எத்தனையோ பூக்களை அர்ப்பணிக்கிறாங்க, மாலைகளை அர்ப்பணிக்கிறாங்க. அந்த பூக்களை மாலைகளை முகர்றதில்லை, முகர்ந்து பார்க்கறதுல பயன்படுத்தினார். அந்த மனம் இருக்கு இல்லையா, அது நம்மளை தூய்மைப்படுத்தும். அதனாலதான் பூக்களை பயன்படுத்துறாங்க. வெறும் அலங்காரத்துக்காக மட்டும் கிடையாது, அதை நுகரும் போது ஒரு பக்தர் தூய்மை அடைகிறார். ஸ்ரீமத் துலஸ்ய ரசனாம் ததர்ப்பிதே, நாக்கு பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிட்றதுக்காக பயன்படுத்தினார். அதோட முக்கியமா ஸ்ரீமத் துளசி ரசனாம் ததர்ப்பித்தே, பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பாத துளசிகள் இருக்கு இல்லையா, துளசி, அந்த துளசிகளை சுவைப்பதற்கு பயன்படுத்தினார் நாக்கு. பிறகு கால்கள் இருக்கு, கை பகவானுடைய கோயிலை துடைக்கிறதுக்கு பயன்படுத்தினார். கால்கள் பாதோ ஹரே கஷேத்திர பாதானுசர்ப்பனே, கால்கள் எப்படி பயன்படுத்தினார் அப்படின்னா பகவானுடைய புனித ஸ்தலங்கள், பகவான் இருக்கக்கூடிய கோவில்கள், அங்கே போறதுக்காக பயன்படுத்தினார். கால் பகவானுடைய கோயில்களுக்கு போறதுக்காக பயன்படுத்தினார். ஷீரூர் ரிஷிகேஷ பாதாபிவந்தனே, தலையை எப்படி பயன்படுத்தினார் அப்படின்னு பகவானுக்கு நமஸ்காரம் பண்றதுல பயன்படுத்தினார். பகவானுக்கு நமஸ்காரம், பொதுவா பெரிய நபர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவர். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா யாருக்கும் தலை வணங்க மாட்டாங்க. பெரிய நபர்கள், பெரிய கௌரவமிக்க நபர்கள் தலை வணங்க மாட்டாங்க. ஆனா இந்த பக்தர் மன்னராக இருந்தும் பகவானுக்கு போய் நமஸ்காரம் பண்ணுவார். பக்தர்களுக்கு நமஸ்காரம் பண்ணுவார், ஆனா தலையை பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி சாஷ்டாங்கமா விழுந்து தனது தலையை தரையில படும்படி நமஸ்காரம் பண்ணுவார். பொதுவா ஒருத்தர் பகவான் முன்னாடி சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணுவார்.
அந்த மாதிரி ஆண்கள் பொதுவா அந்த மாதிரி முழுமையா சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். அந்த மாதிரி தனது தலையை தரையிலே தொடும்படி அவர் நமஸ்காரம் பண்ணுவார். பிறகு காமம் ஜதாசனத்து காம காமியா, அவருக்கு ஆசைகள் இருக்கும் இல்லையா? அந்த ஆசைகள்லாம் எப்படி பயன்படுத்தினார் அப்படின்னா பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக பயன்படுத்தினார். தனது புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காக பயன்படுத்தலை, பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக பயன்படுத்த. பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு அப்படின்னா பகவானுடைய உபதேசங்கள் இருக்கு, எல்லாமே கொடுத்துட்டு போயிருக்கார். அப்ப பகவானுடைய உபதேசங்களை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்தினார் தனது ஆசைகளை. யத்தோத்தம ஸ்லோக ஜனாஸ்ரயா ரதிஹி, இந்த வகையில அவர் எல்லா புலன்களையும் பகவானுடைய சேவையிலே பயன்படுத்தின காரணத்தினால அவர் மத்பரா பக்தர், மிகச்சிறந்த பக்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார். அப்போ இந்த வகையில ஒருவர் எப்படி எல்லா புலன்களையும் பகவானுடைய சேவையிலே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு உதாரணமாக வாழ்ந்து விட்டு சென்றார் அம்பரீஷ் மகாராஜ். இந்த வகையில நாமும் ஏதாவது ஒரு ரெண்டு சேவைகள்ல, இல்லை நிறைய சேவைகள்ல, இல்லது எல்லா சேவைகள்ல எல்லா புலன்களையும் ஈடுபடுத்துறது போல நம்ம நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். நமது வாய் இருக்கு, நமது காது இருக்கு, பகவானுடைய நாமத்தை சொல்றோம், பகவானுடைய நாமத்தை கேட்கிறோம். கைகள் இருக்கு, கால்கள் இருக்கு, பகவானுடைய கோயில்களுக்கு போய் அங்கே சேவைகள்ல ஈடுபடலாம். நமது மனம் இருக்கு, எப்படி இந்த பக்தியை நல்லா பயிற்சி செய்யறது, எப்படி பகவானை நினைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வகையில நாம் நமது உடலையும் மனதையும் பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபடுத்தினோம் என்றால் கண்டிப்பாக புலன்கள் இயற்கையிலேயே கட்டுப்பட்டு விடும், கட்டுப்பட்டுரும். இப்ப மற்ற முறைகள்லாம் இருக்கு, அப்ப அதுல கட்டுப்படாதா, அல்லது இதுதான் ஒரே வழியா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்கலாம். ஆனா அதுக்கு என்ன பதில் அப்படின்னு ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மற்ற முறைகள்ல ஒருத்தர் கட்டுப்படுத்தலாம், அல்லது எந்த முறையும் இல்லாம ஒருத்தர் புலன்கள் கட்டுப்படுத்தியவர் போல இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த மாதிரி பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறது மாதிரி புலன்கள் கட்டுப்பாட்டுக்கு வரும் இல்லையா? பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறது மூலமா புலன்கள், பொதுவா புலன்கள் கட்டுப்பாடுன்னு கூட சொல்றது இல்ல, புலன்கள் வழிபடுகிறது, இயற்கையான நிலையிலே அமைகின்றது. அந்த வழிபடுறது இருக்கு இல்லையா, அந்த இயற்கையாக வழிபடுற அந்த நிலை மற்ற எந்த முறைகள்லையும் வராது. அதனாலதான் பகவானுடைய சேவையில ஈடுபட்டு புலன்களை கட்டுப்படுத்துபவர்கள் நிரந்தரமாக தங்களது புலன்களை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள்.
அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை இழந்துட்டோம், அல்லது நம்ம செய்யறதில்லை, அல்லது மனசுல நிறைய ஆசைகள் இருக்கு, கட்டுப்படுத்தி அதை செய்யாம இருக்கிறது, அந்த மாதிரி நிலையே இருக்காது. இப்ப நிறைய பேர் கட்டுப்படுத்தி வச்சிருப்பாங்க, ஆனா இருந்தாலும் மனசுல சில தூண்டுதல்கள், சில விஷயங்கள், இல்லை இதை செய்யலை அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் இருக்கும், அல்லது திருப்தி இருக்காது. ஆனா பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தும் போது புலன்கள் முழு திருப்தி அடையும் போது அது தானாக புலனின்ப விஷயங்களை, தேவையற்ற விஷயங்கள் நோக்கி போகாது. தேவையற்ற விஷயங்கள் நோக்கி போகாது. அது போக இந்த பகவானுடைய பக்தி சேவையிலே ஈடுபடுத்துகின்ற இந்த முறை இருக்கு இல்லையா, எல்லா ஆன்மீக பயிற்சிகளிலும் அதெல்லாம் அதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது, மற்ற எல்லா ஆன்மீக பயிற்சிகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துகின்ற இந்த முறை எல்லாத்துக்காட்டிலும் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி ஸ்ரீமத் பாகவதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. தைஸ்தானி அகானி பூயந்தே தபோதானவதாதவி அன்னாதர்மஜம் தத் ஹிருதயம் தத் அபி ஈஷ அங்கரி சேவையா அப்படின்னு சொல்லப்பட்டது. மற்ற முறைகள்னால ஒருவர் தனது மனதை, புலன்களை கட்டுப்படுத்தலாம் வலுக்கட்டாயமாக. ஆனா இருந்தாலும் இதயத்துல அந்த பாவங்கள் செய்யக்கூடிய அந்த கட்டுப்பாடு இல்லாம நடக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கும் இதயத்துல, ஆழ் இதயத்துல. ஆனா தர்மஜம் தத் ஹிருதயம் தத் அபி ஈசாங்கரி சேவையா, பகவானுடைய சேவையில ஈடுபடுவது மூலமாக அந்த இதயத்துல, ஆழ்ந்த இதயத்தில இருக்கக்கூடிய தேவையற்ற களங்கங்கள் எல்லாமே நீங்கி விடுகின்றன. ஏன் அப்படின்னா பகவான் பரமாத்மாவா இருக்கார். ஒவ்வொருத்தருடைய இதயத்துல பரமாத்மாவா இருக்கார். அப்போ ஒருத்தர் பகவானை திருப்திப்படுத்தும் போது, பகவானுடைய சேவையில ஈடுபடும் போது பகவான் எல்லா களங்கங்களையும் நீக்கிறார். அந்த மாதிரி சேவையில ஈடுபடாம ஒருவர் இருந்து தனது புலன்களை கட்டுப்படுத்தும் போது அது ஒரு செயற்கையான முறையாகத்தான் இருக்கும். ஏன்னா அந்த இதயத்துல இருக்கக்கூடிய களங்கங்கள் முற்றிலும் நீங்காது. இதுதான் வித்தியாசம், ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அதனால இந்த வித்தியாசத்தை நல்லா நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன் ஒருவர் பகவானுடைய சேவையிலே ஈடுபட வேண்டும், பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்ய வேண்டும், பகவானுடைய தொண்டிலே ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவத்கீதையிலையும் பாகவதத்திலையும் ஏன் தொடர்ந்து பல இடத்துல வலியுறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, இது உங்களுக்கு இந்த தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற புலனின்ப விஷயங்களை பத்தி ஒரு யோசனை கூட வராது, ஒரு யோசனை கூட வராது உங்களுக்கு. ஏன் அப்படி அப்படின்னா இயற்கையாகவே அவங்களுக்கு இந்த புலன்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்து விடுகின்றன. இயற்கையாகவே கட்டுப்பாட்டுக்கு வந்துருது.
அதுதான் முக்கியமான காரணம். நேச்சுரலா வந்து நம்ம சரித்திரத்துல பார்க்கலாம், எத்தனையோ பக்தர்கள் அந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க. அதனால இங்க ஸ்ரீல பிரபுபாதா அம்பரீஷ் மகாராஜாவினுடைய உதாரணத்தை எதுக்காக சொல்றார் அப்படின்னா, இவர் ஒரு பக்குவமான உதாரணம். எப்படி தனது கடமைகளை செய்து, இவர் ஒன்றும் சன்னியாசி கிடையாது, சாமியார் கிடையாது, அல்லது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து விரக்தியா வாழ்ந்தவர் கிடையாது. என்ன, இவர் ஒரு மன்னர், தனது கடமையை செய்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கடமை முக்கியமானதாக இருக்கும். இதை செய்யலைன்னா அவ்வளவுதான், அந்த மாதிரி வேலைகள் இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் நிறைவேற்றி, எல்லாத்தையும் சரியாக நிறைவேற்றி தனது பக்தி வாழ்க்கையையும் சிறப்பாக செய்து காண்பித்தார். தனது பக்தி வாழ்க்கையில பகவானுடைய தொண்டிலே ஈடுபட்டு வாழ்ந்தார். நேரத்தை அப்படி ஒதுக்க முடிஞ்சது இல்லையா? ஏன் அப்படின்னா இதை முக்கியமானதாக கருதினதுனால. ஏன்னா நிறைய பேர் சொல்லும் போது என்ன சொல்லலாம் அப்படி, எனக்கு அதுல நேரம் இல்லை, எனக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே பார்த்தோம்னா நேரம் எந்தெந்த விஷயங்கள்ல வீணாகிறது நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா தெரிஞ்சிரும், இது நம்ம காரணமா தான் சொல்றோம் அப்படின்னு. எவ்வளவு விஷயங்கள்ல நேரம் விரயமாகின்றது. அதுல அந்த விரயமாக கூடிய நேரத்தை நாம் குறைத்து கொஞ்சம் பகவானுடைய தொண்டிலே ஈடுபட்டா போதுமே, போதுமே. கொஞ்சம், முழுமையாக கூட வேண்டாம். விரயமாகின்ற நேரத்துல சிறிதளவு நேரத்தை ஒதுக்கி பகவானுடைய தொண்டிலே ஈடுபடுத்தினோம்னா கூட போதும், கண்டிப்பாக நமக்கு பலன் தெரிய ஆரம்பித்து விடும், புலன்கள் வழிக்கு வந்துடும். அதனால் இந்த சிறந்த உதாரணத்தை ஒவ்வொருவரும் மிக முக்கியமானதாக எடுத்துக்கொண்டு தனது வாழ்க்கையில எப்படி எந்த விதத்துல நமது சூழ்நிலைக்கேற்றவாறு எந்த விதத்துல நாம் பகவானுடைய தொண்டிலே ஈடுபடலாம் அப்படிங்கிறது அவங்கவுங்க முயற்சி செய்யணும், அவங்கவுங்க முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணன். எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணன்.